Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்ட கமெண்ட்லையும் சரி, நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, கால் பண்ணி ஒரு சிலர் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த டவுட் எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து டீட்டெயிலாக கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். பிரேஸ்லெட் பிஸ்னஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து இருக்கும். ஸோ நம்ம ரெண்டு ஆர்டரை பேக் பண்ணிக்கிட்டே அந்த டவுட்டை வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஆர்டரை வந்து பேக் பண்ணிக்கிட்டே அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ணிடலாம். அது என்ன டவுட் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பிரேஸ்லெட் வந்து நான் business start பண்ணியிருக்கேன்க்கா, ஆனால் அதை வந்து ஆன்லைனில் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு எனக்கு தெரியலை, அது கொஞ்சம் சொல்லுங்கள். என்னோடய பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணுறது, எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் வந்து சேல் பண்ணுறேன், ஆனால் இதை எப்படி நான் ஆன்லைனில் சேல் பண்ணுறது அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் கால் பண்ணி நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சதை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுத்தேன். ஸோ அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, அப்போ இந்த டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஸோ நம்ம ஒரு வீடியோவாக போட்டால் அது வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து ரெடி பண்ணேன். அப்புறம் நமக்கு நிறைய கமெண்ட்ஸ், நிறைய மெசேஜ், ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே மொத்தமாக நான் thanks பண்ணிக்கிறேன். ஸோ நான் ரிப்ளை எல்லாருக்குமே நான் கொடுத்துருவேன். அப்படி ஒரு சிலர் வந்து நான் கொடுக்கல அப்படின்னா இந்த வீடியோ மூலியமாக நான் எல்லாருக்குமே thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு சொல்கிறீங்க. நிறைய இந்த மாதிரி பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் மெசேஜ்லாம் நமக்கு வரும்போது எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ வந்து நம்ம ஏதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக ஏதாச்சும் நம்ம வீடியோ கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு நிறைய வந்து நான் யோசிச்சுட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக கண்டிப்பாக நான் அந்த சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நமக்கு வந்து நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து 500 ருபீஸ் வச்சு எப்படி வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் நமக்கு வந்து நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கீங்க. ஒரு சிலர் சொல்லியிருக்கீங்க, அந்த வீடியோவை பார்த்து தான் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே வந்துச்சுக்கா bracelet business பண்ணுறதுக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இப்போ நம்மளோட பிஸ்னஸை எப்படி வந்து டெவலப் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம ஆன்லைனில் வந்து சேல் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல bracelet business நீங்கள் செய்கிறது முதல்ல நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, இன்ஸ்டாகிராமில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் நம்ம வந்து சேனல் க்ரியேட் பண்ணிக்கணும். ஏன்னா இது ரெண்டு இடத்துலையும் தான் மக்கள் அதிகமாக இருப்பாங்க, அதிகமாக பார்க்குறதும் இது ரெண்டு இடம் தான். ஸோ இது ரெண்டு இடத்துலையும் ஏதாச்சும் ஒன்றாச்சும் நீங்கள் கட்டாயம் செஞ்சுருக்கணும். முடிஞ்சால் இது ரெண்டுமே நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் மேக் பண்ணுற வீடியோ, bracelet video, நீங்கள் செயின், இயரிங் என்ன நீங்கள் ரெடி பண்ணாலுமே அதை ஒரு வீடியோவாக எடுத்து அதில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இன்ஸ்டாகிராமில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டோரியும் போஸ்ட்டும் அதிகமாக நீங்கள் போட்டுகிட்டே இருங்க. உங்களோட பிரேஸ்லெட்டை ஃபோட்டோவை அழகழகாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் என்னென்ன செய்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அதை அழகாக போஸ்ட் போட்டுகிட்டே இருங்க. ரெகுலராக போட்டிங்கன்னா அது வந்து ரீச் கிடைக்கும். யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயும் சரி நீங்கள் போடும்போது உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து அதில் கொடுத்தே நீங்கள் அந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து மக்கள் பார்க்குறவங்க வந்து பிடிச்சிருந்தா உங்களோட வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணுறவங்க ஒன்று கால் பண்ணுவாங்க, இல்லாட்டி மெசேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மெசேஜ் பண்ணால் நீங்கள் வந்து அவங்களுக்கு பொறுமையாக வந்து ரிப்ளை கொடுங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு அவங்களோட அட்ரஸ் வாங்கிட்டு நீங்கள் வந்து கொரியர் பண்ணிடலாம். நம்ம கொரியர் பண்ணுறது நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பண்ணலாம், கொரியர்லேயும் பண்ணலாம். ஸோ நம்ம ரெண்டுலேயுமே நம்ம வந்து கொரியர் வந்து பண்ணிக்கலாம். யூடியூப் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண தெரியல அப்படின்னா நிறைய வந்து யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி வந்து யூடியூப் சேனல் வந்து க்ரியேட் பண்ணுறது, அதில் நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நிறைய இருக்குது யூடியூப்பில் வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணலாம், எப்படி வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம், எப்படி தம்ப்லைன்ஸ் செட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ்லாம் வந்து யூடியூப்லேயே நீங்கள் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். சேனல் வந்து ரீச் ஆகிற வரையும் நீங்கள் ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து டக்குன்னு ரீச் ஆகும். உடனே போட்ட உடனே ரீச் ஆகாது. ஸோ அதனால நீங்கள் ரெகுலராக வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க. பேசுகிறதுக்கு தயக்கமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணும் போதே அதில் வந்து பாட்டு கேட்கும். ஸோ அந்த பாட்டை நீங்கள் செட் பண்ணி கூட உங்கள் வீடியோவை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். வெளியிலேருந்து பாட்டை வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணாதீங்க. அப்படி வந்து க்ரியேட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து காப்பிரைட் விழுகும். ஸோ யூடியூப் ஷார்ட்ஸில் நீங்கள் அப்லோட் பண்ணும் போது அதிலே வந்து சாங் வந்து வரும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சாங் அதுக்கு வந்து செட் பண்ணும் போது இப்போ வந்து அதிகமாக எந்த சாங் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கோ அந்த மாதிரி சாங் பார்த்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து டக்குன்னு ரீச் வந்து கிடைக்கும். உங்ககிட்ட ஃபேஸ்புக் ஐடி இருந்தால் கூட நீங்கள் அதுலேயும் நீங்கள் போஸ்ட்டு வீடியோலாம் போடலாம். ஸோ அதுவும் வந்து நல்லாவே ரீச் கிடைக்கும். இந்த உலகத்தையே இந்த ஒரு செல்ஃபோனுக்குள்ளே நம்ம கொண்டு வந்தாச்சு. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்துக்கு காட்டுறத இந்த ஃபோன் மூலியமாகவே நம்ம அவங்க எல்லாருக்கும் காட்டிடணும். ஸோ அப்படி காட்டினா மட்டும்தான் நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு ஒரு தயக்கம் இருக்கும், இந்த சேனல் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இதில் எனக்கு எப்படி அப்லோட் பண்ணுறது, எனக்கு சுத்தமாக இதை பற்றி எதுவுமே தெரியாதே, நான் எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். ஆரம்பத்தில் நானும் bracelet பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்படி தான் நான் ஒவ்வொரு ஆள்கிட்டையாக கேட்டுகிட்டு இருந்தேன். பார்க்குற எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி பிரேஸ்லெட் செஞ்சு விற்கிறேன், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, என்னோடய ரிலேட்டிவ் எல்லார்கிட்டையும் நான் வந்து சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு, நம்ம தான் ஒரு சேனல் வச்சுருக்கோமே, ஸோ அதில் அப்லோட் பண்ணுவோம், சரி கஸ்டமருக்கு பிடிச்சிருந்தா அவங்க வந்து வாங்கட்டும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் ஆன்லைன் வந்து சேல் பண்ணவே நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்குள்ளே நிறைய தயக்கம் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஒரு சேனல் கூட க்ரியேட் பண்ண தெரியாது, எதுக்குமே தெரியாமல் தான் நான் ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு சுத்தமாக இதை பற்றி எதுக்குமே தெரியாது. நான் ஸ்டார்ட் பண்ணும் போது எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கவும் இல்லை, நான் யாருக்கிட்டையும் கேட்கவும் இல்லை. ஒவ்வொன்றா நான் வீடியோவை பார்த்து தான் ஒவ்வொரு விஷயமாக நான் செஞ்சேன். இப்போ என்னோடய சேனலும் நல்லா போயிட்டுருக்கு, என்னோடய பிஸ்னஸும் நல்லாவே ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் தயங்காமல் உங்களால் முடியும் அப்படின்னு நீங்கள் முதல்ல இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு விஷயத்த நீங்கள் ஆர்வமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது எந்த விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம செஞ்சு முடிக்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம சொந்தக்காரவங்களை கேட்டு இதை தெரிஞ்சுக்கலாமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு இதை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நம்ம தயங்கி தயங்கி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு நம்ம மொபைலை யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணாலே நமக்கு தெரியாத அத்தனை விஷயமும் நமக்கு வந்து தெரிஞ்சிரும். அதை பார்த்தே நம்ம கற்றுக்கலாம். நம்ம மொபைலில் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கோ அதே அளவுக்கு கெட்ட விஷயங்களும் இருக்குது. ஸோ நம்ம நல்லதை மட்டும் எடுத்து அதில் வந்து நம்ம தெரிஞ்சு கற்றுக்கலாம். இந்த மாதிரி தான் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கிளியர் பண்ணலாம்.